பிரான்சில் நகரங்களை அழகுபடுத்தும் வகையில் பயன்படுத்தப்படும் நகைப்பூச்சுகளால் ஆபத்து உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த மாதம் அமலுக்கு வரும் வகையில் செயற்கை நகைப்பூச்சு தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படும் டைஃபீனைல் ட்ரைமெதில்பென்சாயில் பாஸ்பைன் ஆக்சைடு முழுமையாக தடை செய்யப்படுகிறது. இந்த வேதிப்பொருள் இனப்பெருக்கத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் மோசடி கட்டுப்பாட்டுக்கான பொது இயக்குநரகம் அறிவித்துள்ளது. இதுவரை டைஃபீனைல் ட்ரைமெதில் பான்சாயில் பாஸ்பைன் ஆக்சைடு பொருள் தொழில்முறை நிபுணர்களால் மட்டுமே அதிகபட்சம் 5% அளவில் பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது ஆம்னிபஸ் 7 என்று ஐரோப்பிய ஒழுங்குமுறைப்படி அடிப்படையில் சந்தைப்படுத்தல், விநியோகம் மற்றும் பயன்பாடு அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளது. டைஃபீனைல் ட்ரைமெதில்பென்சாயில் பாஸ்பைன் ஆக்சைடுக்கு மாற்றாக லோவா போன்ற பிரபல நகைப்பூச்சு தயாரிப்பு நிறுவனங்கள் சட்டப்பூர்வமான மற்றும் பாதுகாப்பான வேதிப்பொருள்களாக உள்ளன. சில தொழில்துறைகள் முன்னதாகவே புதிய சூத்திரங்களை பயன்படுத்த தொடங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு பிரான்ஸ் மருத்துவ அகாடமி வெளியிட்ட அறிக்கையிலும் UV, LED நீல ஒளி விளக்குகள் தோல் செல்களில் DNA சேதத்தை ஏற்படுத்தி புற்றுநோய் அபாயத்தை தூண்டும் என்றோ எச்சரிக்கப்பட்டிருந்தது. இது செயற்கை நகை பராமரிப்பு முறைகள் தொடர்பில் பாதுகாப்பு கவலைகளை மேலும் வலுப்படுத்துகிறது. இந்த புதிய தடை தொழில்முறை நடைமுறைகளிலும் நுகர்வோர் பாதுகாப்பு நடவடிக்கைகளிலும் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.